அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சதீஷ்குமார் குருசாமி. இன்றைய காணொலியில் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ஒரு கிராம சபை கூட்டம் நடக்குது அப்படின்னா அந்த கிராம சபை கூட்டம் சரியாக நடக்கப்படுதா, அந்த கிராம சபை கூட்டத்திற்கான மாண்பு அங்க கடைபிடிக்கப்படுதா அப்படின்னு சொல்லி ஒரு கண்காணிப்பாளர் வந்து கண்காணிக்கணும். அவர் கண்காணிக்கலன்னா அவர் மீது எப்படி புகார் அளிக்கணும். அதுக்கு அடுத்து பாத்தீங்கன்னா, ஒரு அந்த கிராமத்தில் வந்து மக்கள் நலனுக்காக ஏதாச்சும் ஒரு ஆலைகள் இல்ல ஒரு ஃபேக்டரி ஓபன் பண்றாங்க, அதுக்கு வந்து தீர்மானம் வந்து கிராம சபையில தான் நிறைவேற்றணும். அப்படி நிறைவேற்றி ஒரு ஃபேக்டரி ஓபன் பண்றாங்க அப்படின்னா அந்த ஃபேக்டரி நாளடைவுல வந்து மக்களுக்கு ஆபத்தை விளைவிக்கும் அப்படின்னு நினைச்சோம்னா அந்த தீர்மானத்தை எப்படி ரத்து செய்வது, எப்படி அந்த தீர்மானத்தை நிறுத்தி வைப்பது, எவ்வளவு காலத்திற்குள் அதை நம்ம மாற்றம் செய்யலாம், இல்ல திருத்தலாம், இல்ல ரத்து செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்க போறோம். அதுக்கடுத்து கடைசியாக பாத்தீங்கன்னா, எந்தெந்த அரசு அலுவலர்கள் கிராம சபையில கலந்துக்கிறணும், அப்படி கலந்துக்கலன்னா அவங்க மீது எப்படி கண்டன தீர்மானம் நிறைவேற்றி அவங்களுடைய அலுவலகத்துக்கு மேல் அலுவலர்களுக்கு அனுப்பணும், எப்படி நடவடிக்கை எடுக்க வைக்கணும் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் ஏற்கனவே எப்படி கிராம சபை கூட்டம் நடத்தணும், அதுல எப்படி கேள்வி கேட்கணும், எப்படி தீர்மானத்தை முன்மொழியணும் அப்படிங்கிற விஷயத்தை நம்ம தெளிவாக குறைவெண் விதியின்படி எத்தனை நபர்கள் கலந்துக்கிறணும் அப்படிங்கிறத தெளிவாக நம்மளுடைய காணொலியில ஏற்கனவே ஒரு காணொலி நம்ம சேனல்ல பதிவு செஞ்சிருக்கோம். பார்க்காத நபர்கள் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இப்ப ஒரு கிராம சபை நடக்குது அப்படின்னு அறிவிப்பு வந்துட்டாலே அந்த ஒவ்வொரு கிராம சபைக்கும் ஒவ்வொரு கிராமத்தை அந்த பஞ்சாயத்தின் கீழ் நடக்கக்கூடிய கிராம சபைக்கும் ஒரு அலுவலர்கள், நோடல் ஆபீசர் என்று சொல்லக்கூடிய இல்ல கண்காணிப்பு அலுவலர்கள் கட்டாயம் போய் அங்க மேற்பார்வையிடணும். சரியாக நடத்தப்படுதா, சரியான நேரத்துக்கு ஆரம்பிக்கிறாங்களா, விவாதங்கள் நடத்தப்படுதா, குறைவெண் விதியின்படி மக்கள் தொகை இருக்கா அப்படின்னு சொல்லி கண்காணிக்கணும். இல்ல அப்படின்னா அவரே வந்து அந்த கிராம சபையை வந்து சரியான விதிமுறைப்படி நீங்க நடத்தலன்னு சொல்லி புகார் அளிச்சு அவரே அதை கிராம சபையை வந்து நடத்த விடாம நிப்பாட்டலாம். தமிழ்நாடு ஊராட்சி சட்டம் 1994 பிரிவு 199 படி ஒவ்வொரு ஊராட்சி நடக்கக்கூடிய கிராம சபையை ஒரு கண்காணிப்பாளர் வந்து மேற்பார்வையிடணும். அவர் மேற்பார்வையிட தவறினால் அவரும் அங்க நடக்கக்கூடிய விதி மீறல்களுக்கு உடந்தையாக இருக்காரு அப்படின்னா நீங்க தமிழ்நாடு ஊராட்சி சட்டம் 1994 பிரிவு 199 படி அவர் மீது புகார் அளிக்கலாம். அதுக்கடுத்து ரெண்டாவது பாத்தீங்கன்னா, ஏற்கனவே ஒரு கிராமத்துக்கு வந்து சரி மக்களுக்காக சில நலத்திட்டங்கள் செய்வோம், இது மக்களுக்கு பயன்படும் அப்படின்னு சொல்லி சில விடயங்களுக்காக சில ஒரு ஃபேக்டரி ஆரம்பிக்கிறதுக்கோ இல்ல ஒரு ஆலைகள் தொடங்குவதற்கோ இல்ல ஒரு தொழில் தொடங்குவதற்கோ கிராம சபையின் மூலமா வந்து தீர்மானம் நிறைவேற்றப்பட்டு அவங்களுக்கு ஒரு உரிமம் வழங்கப்பட்டிருக்கும். ஆனால் நாளடைவில் அந்த ஃபேக்டரி வந்தா மக்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும், இதனால் வந்து மக்கள் அதிக அளவில் பாதிக்கப்படுவாங்க அப்படின்னு நினைச்சா அந்த உரிமத்தை ரத்து செய்வதற்கு கிராம சபையில முழுமையாக நம்ம தீர்மானம் கொண்டு வரலாம். இப்ப பாத்தீங்கன்னா இந்த பரந்தூர் கிராமம், அங்க ஒரு விமான நிலையம் அமைக்கிறதுக்காக முயற்சி பண்ணுது. அந்த மக்கள் வந்து இது விவசாய நிலம்னு சொல்லிட்டு எதிர்ப்பு தெரிவிச்சு அங்க வந்து பாத்தீங்கன்னா தீர்மானம் நிறைவேற்றுறாங்க. ரெண்டாவது, அந்த கிராமத்தில் பள்ளிக்கூடங்கள் இல்ல கோயில்களுக்கு அருகில் மதுபான கடைகள் இருக்கு, டாஸ்மார்க் இருக்குன்னா அதை அகற்றுவதற்கும் தீர்மானங்கள் நிறைவேற்றப்படுது. அதுல அதோட உரிமத்தை ரத்து செய்யலாம் அப்படின்னு சொல்லி நீங்க தீர்மானம் கொண்டு வரலாம். தீர்மானம் நிறைவேற்றி அதை வந்து ஊராட்சிகளின் ஆய்வாளர் என்று சொல்லக்கூடிய மாவட்ட ஆட்சியருக்கு நீங்க அனுப்பணும். இது எந்த விதியின் கீழ் நிறைவேற்றணும் அப்படின்னா தமிழ்நாடு ஊராட்சி சட்டம் 1994 பிரிவு 202 கீழ் நீங்க அந்த உரிமத்தை ரத்து செய்வதற்கு நீங்க மனு அனுப்பலாம், இல்ல தீர்மானம் நிறைவேற்றலாம். ஆனா அந்த உரிமத்தை ரத்து செய்வதற்கு முன்பு இந்த ஊராட்சிகளின் ஆய்வாளர் என்று சொல்லக்கூடிய மாவட்ட ஆட்சியர் என்ன பண்ணணும் தெரியுங்களா? சம்பந்தப்பட்ட அந்த தொழில் இருக்கு பண்றாங்கல்ல, அந்த உரிமையாளருக்கு ஒரு அறிவிப்பு நோட்டீஸ் வழங்கணும். இந்திய அரசியலமைப்பு சாசனத்திற்கு உட்பட்டு அவர் தரப்பு நியாயத்தையும் வாதத்தையும் கேட்பதற்காக தமிழ்நாடு ஊராட்சி சட்டம் 1994 பிரிவு 202 உட்பிரிவு 1 ஆ மற்றும் ஆவின் படி சம்பந்தப்பட்ட நபருக்கு ஒரு விளக்கம் கேட்டு ஒரு நோட்டீஸ் அனுப்பணும். அந்த நோட்டீஸை வாங்கிட்டு தான் அது வந்து சரியான மனநிறைவு அடையல அப்படின்னா கட்டாயமாக அந்த தீர்மானத்தின் அடிப்படையில அந்த தொழிலுக்கான உரிமத்தை ரத்து செய்யலாம். இது வந்து தொழில் நடந்தால் மனிதர்களுக்கு உடல் ரீதியாகவும் உயிர் ரீதியாகவும் பாதிப்பை ஏற்படுத்தும், அபாயகரத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு நினைச்சா கட்டாயமாக அந்த தொழில் செய்வதற்கு இருக்கக்கூடிய உரிமத்தை ரத்து செய்யலாம். இது நிறைய இடங்கள்ல வந்து நிறைய பேர் பின்பற்றுவதில்லை. அதுக்கடுத்து பாருங்க, இப்படிப்பட்ட ஒரு தீர்மானம் நிறைவேற்றியாச்சு. ரெண்டாவது பாத்தீங்கன்னா இந்த தீர்மானம் சரியல்ல, இது தவறு, இந்த தீர்மானம் நிறைவேற்றினதை ரத்து செய்யணும் அப்படின்னா எவ்வளவு காலத்துக்குள் ரத்து செய்யணும், இல்ல மாற்றம் செய்யணும் அப்படின்னா எவ்வளவு காலத்துக்குள் மாற்றம் செய்யணும்னா 90 நாட்களுக்குள், 3 மாதத்திற்கு உள்ளே நடக்கக்கூடிய கிராம சபையில அந்த தீர்மானத்தை கொண்டு வந்து அதை வந்து நீங்க ரத்து செய்யலாம், இல்ல மாற்றம் செய்யலாம். 90 நாளை கடந்துருச்சு அப்படின்னா கட்டாயமாக அந்த தீர்மானத்தை ரத்து செய்யவும் முடியாது, மாற்றம் செய்யவும் முடியாது. அப்படி நீங்க செய்யக்கூடிய அந்த கிராம சபையில ஒரு தீர்மானம், ஏற்கனவே இயற்றப்பட்ட தீர்மானத்தை மாற்றம் செய்வதற்கு ரத்து செய்வதற்கு நீங்க அதை முன்மொழிகிறீங்கன்னா கட்டாயமாக அங்க 50% விழுக்காடு உள்ள 50% உறுப்பினர்கள் கட்டாயமாக இருக்கணும். அந்த 50% உறுப்பினர்கள் இல்லாம 10 பேரை வச்சுட்டு 5 பேரை வச்சுட்டு நீங்க தீர்மானத்தை ரத்து செய்யவும் முடியாது, அதை திருத்தவும் முடியாது. அதுக்கடுத்து கிராம சபை கூட்டத்துல எந்தெந்த துறைகள் கலந்துக்கிறணும், யார் யார் கலந்துக்கிறணும் அப்படிங்கிறத பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா வேளாண்மை துறை அலுவலர்கள் கட்டாயம் கலந்துக்கிறணும். ஏன்னா அப்பதான் வந்து தமிழக அரசு மூலம் இல்ல மத்திய அரசு மூலம் மக்களுக்கு என்னென்ன சலுகைகள் வழங்கப்படுது, எவ்வளவு சதவீதம் வந்து அவங்களுக்கு இந்த விவசாய பொருட்கள் வந்து இடுபொருட்கள் வந்து மானியமாக கொடுக்கறாங்க, போர் போட்டா எவ்வளவு கொடுக்குறாங்க, இல்ல கிணறு வெட்டினா எவ்வளவு கொடுக்குறாங்க, இல்ல ஒரு தரிசு நிலத்தை பண்படுத்தி விவசாய நிலமாக மாற்றுவதற்கு எவ்வளவு கொடுக்குறாங்க, தென்னங்கன்று எவ்வளவு கொடுக்குறாங்க, இது மாதிரி விஷயத்தை அவர் விவாதம் செய்து மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்துவதற்கு கட்டாயமாக அவர் வரணும். ரெண்டாவது கால்நடை வளர்ப்புத்துறையிலிருந்து வரணும். கால்நடை வளர்ப்புத்துறை மூலியமாக எப்படி மாடுகள் வழங்குறோம், இல்ல ஆடுகள் வழங்குறோம், இதுக்கு எப்படி வந்து மானியம் வழங்கப்படுது, இதுல லோன் எப்படி கொடுக்கிறோம் அப்படிங்கிறது சம்பந்தமாக அந்த கால்நடை வளர்ப்புத்துறை உதவி இயக்குனர் கட்டாயமாக கலந்துக்கிறணும். ரெண்டாவது மீன் வளம், மீன் வளத்துறையுடைய வட்டார ஆய்வாளர் கட்டாயமா கலந்துக்கிறணும். அரசு மூலியமாக நாங்க மீன் வளர்ப்புக்கு வந்து இவ்வளவு மானியம் வழங்குறோம், இவ்வளவு மீன்கள் வளர்க்கலாம், இதை நாங்களே கொள்முதல் பண்ணுவோம் அப்படிங்கிற சம்பந்தமாக மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்துவதற்காக அவங்க வரணும். ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா தொடக்க கல்வி, தொடக்க கல்வி சம்பந்தமாக வட்டார உதவி கல்வி அலுவலர் கட்டாயமாக கலந்துக்கிறணும். ஏன்னா அப்பதான் அந்த கல்வி சரியா, அந்த பள்ளிக்கூடங்கள் சரியாக பராமரிக்கப்படுதா, அந்த பள்ளிகள்ல கழிவறைகள் இருக்கா, இல்ல குழந்தைகளுக்கு அதை கொடுக்கக்கூடிய சீருடைகள் புத்தகங்கள் எல்லாம் சரியா கிடைச்சிருதா, இது சம்பந்தமா இதை புகார் மனு இருக்கா அப்படின்னு சொல்லி அந்த பொதுமக்கள்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிறதுக்காக கட்டாயமா வட்டார உதவி கல்வி அலுவலர் கலந்து கொள்ள வேண்டும். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா பொது சுகாதாரம், பொது சுகாதாரம் சார்ந்து அந்த தொடக்க சுகாதார அந்த அந்த ஊர்ல இருக்கும் ஒரு தொடக்க சுகாதார அலுவலகம், அதோடைய செவிலியர் கட்டாயமா கலந்துக்கணும். அவர் கலந்துகிட்டா தான் அந்த கிராமத்தில் வந்து தடுப்பூசிகள் சரியாக போடப்படுதா, இல்ல அம்மை தடுப்பூசிகள் போடப்படுதா, எவ்வளவு கர்ப்பிணி பெண்கள் இருக்காங்க, எவ்வளவு குழந்தைகள் பிறந்திருக்கு, இது சம்பந்தமாக அவங்க எத்தனை பேத்துக்கு அந்த குழந்தைகள் பிறந்த உடனே பெட்டகம் கொடுக்குறாங்கல்ல, அந்த பரிசு பெட்டகம் எத்தனை பேருக்கு கொடுக்கப்பட்டிருக்கு, முத்துலட்சுமி ரெட்டியோடைய உதவித்தொகை எத்தனை பேருக்கு கிடைச்சிருக்கு அப்படிங்கிற விதத்தை அவங்க அங்க தெரிஞ்சுக்கிறலாம், மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தலாம். வருவாய்த்துறை கட்டாயமாக கிராம நிர்வாக அலுவலர் 100% கலந்துக்கிறணும். அப்பதான் வந்து எங்கெங்க ஆக்கிரமிப்பு இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லலாம், பிறப்பு இறப்பு பதிவை பத்தி சொல்லலாம், இல்ல அரசு வழங்கக்கூடிய ஒவ்வொரு சான்றிதழ்கள் எவ்வளவு காலத்துக்குள் கிடைக்கணும், எவ்வளவு காலங்கள் வரைக்கும் நீங்க அந்த சான்றிதழை பெற முடியும் அப்படிங்கிறத பத்தி அவங்க விவாதம் பண்ணுவதற்கு, மகளிர் உரிமை தொகையோட தகுதிகள் என்ன அப்படிங்கிறத அவங்க விவாதம் பண்ணலாம். இதுக்கு கட்டாயமா கிராம நிர்வாக அலுவலர் கலந்துக்கிறணும். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா குடிநீர் வழங்கல் துறை, குடிநீர் வழங்கல் துறையிலிருந்து கிராம பகுதி உதவி பொறியாளர் கட்டாயமாக கலந்துக்கிறணும். ஆதி திராவிட நலத்துறை, அந்த ஆதி திராவிட நலத்துறை அலுவலர்கள் கட்டாயமாக கலந்து, அப்பதான் அந்த ஆதி திராவிட நலத்துறைக்கான வீடு வழங்குறது, இலவச வீட்டுமனை பட்டாக்கள் வழங்குறது, இந்த மாதிரி விடயங்களுக்கு கட்டாயமாக அந்த ஆதி திராவிட நலத்துறை அலுவலர்கள் கலந்துக்கிறணும். ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா குடும்ப நலன் சார்ந்த கிராமப்புற ஆரம்ப சுகாதார மைய அலுவலர்கள் கட்டாயமாக கலந்துக்கிறணும். ரெண்டாவது கூட்டுறவுத்துறை, தொடக்க வேளாண்மை கூட்டுறவுத்துறை சார்ந்த அலுவலர்கள், அந்த வங்கி இருக்கு பாத்தீங்கன்னா, தொடக்க வேளாண்மை கூட்டுறவுத்துறை வங்கி இருக்கு பாத்தீங்கன்னா, அந்த வங்கி அலுவலர்கள் கலந்துக்கிறணும். ரேஷன் கடை நியாய விலைக்கடை அலுவலர்களும் கட்டாயம் கலந்துக்கிறணும். பட்டுப்பூச்சி வளர்ப்பு, அதுவும் அந்த கூட்டுறவுத்துறை கீழே தான் வருது, அந்த பட்டுப்பூச்சி வளர்ப்பு அலுவலர்களும் கட்டாயம் கலந்துக்கிறணும். காவல்துறை, இதுல வந்து பாத்தீங்கன்னா மெயினா வந்து காவல்துறை கட்டாயம் வரும், நம்ம கூப்பிடாட்டிலும் வரும். ஏன்னா அங்க சட்டம் ஒழுங்கு பிரச்சனை ஏற்படுது அப்படின்னு சொல்லி ஏற்கனவே சொல்லிடுறாங்க. ஒவ்வொரு கிராம சபை எங்க நடக்க அங்க ஒவ்வொரு காவலர்கள் போங்க அப்படின்னு சொல்லி. இது மாதிரி இந்த அரசு அலுவலர்கள் கட்டாயம் கலந்துக்கிறணும். நீங்க எல்லாரும் சொல்றீங்க 11 மணிக்கு ஸ்டார்ட் பண்றாங்க, 12 மணிக்கு முடிச்சிருந்தாங்க அப்படி. இந்த அலுவலர்கள் எல்லாம் வர வச்சு நீங்க விவாதம் பண்ணீங்கன்னா சாயங்காலம் 6 மணி 7 மணி வரைக்கும் நீங்க கிராம சபையை நடத்தலாம் தாராளமாக. கிராம சபை கூட்டம் ஈஸியா முடிக்கிறதுக்கு அந்த 1 மணி நேரத்துல முடிச்சு கலைஞ்சு போறதுக்கு காரணம் என்னன்னா இந்த அலுவலர்கள் எல்லாம் வராதுதான் காரணம். என்ன காரணத்துக்காக வர மாட்டாங்க அப்படின்னா, போனா 2 பஞ்சாயத்து அலுவலருக்கும் இவங்களுக்கு சண்டை வந்துடும். மக்களுக்கு நம்மளை யாரும் கண்டுக்கிற மாட்டாங்க. நம்ம போனா என்ன போன மறுநாள் அந்த தீர்மான நோட்டை நம்ம அலுவலகத்துக்கு வரும், இல்ல நம்மளே போய் தீர்மான நோட்டுல சைன் பண்ணிட்டு வந்துடலாம். ஆனா இப்படிப்பட்ட நேரங்கள்ல அந்த தீர்மான நகலை நீங்க வாங்குங்க, RTI போட்டு தகவல் உரிமை சட்டத்தை பயன்படுத்தி வாங்கி வேளாண்மை துறை அலுவலர் வரல அப்படின்னா அங்க போட்டோ எடுத்துக்கோங்க. போட்டோ எடுத்துட்டு வராத வேளாண்மை துறை அலுவலர் எப்படி தீர்மான நோட்டுல கையெழுத்து போட்டாரு நீங்க வந்து புகார் மனு கொடுக்கலாம். ஏன்னா முக்காவாசி துறை சார்ந்த அலுவலர் என்ன பண்றாங்க, மறுநாள் வந்து கையெழுத்து போடுறது, இல்ல இவங்களே போய் கையெழுத்து வாங்குறது, இந்த மாதிரி ஒரு வேலைகள் நிறைய வேலைகள் நடக்குது. அப்ப இப்படி வராத அலுவலர்களுக்கு உடனடியாக நீங்க கிராம சபையில நல்ல விவரம் தெரிஞ்ச நபர் உடனடியா ஒரு பேப்பர்ல எழுதுங்க. எழுதி இது மாதிரி இந்தந்த அலுவலர்கள் வரல, ஆகையால் இந்த அலுவலர்கள் மீது மக்கள் வளர்ச்சிக்காக எந்த ஒரு விவாதமும் நடத்த முடியாததுனால இவங்க வராதனால இவங்க மீது கண்டன தீர்மானம் நிறைவேற்றுங்க அப்படின்னு சொல்லி ஒருத்தவங்க முன்மொழிங்க. அதை கூட இருக்கக்கூடிய நபர்களை நினைச்சு வழிமொழிங்க, கட்டாயமாக நிறைவேற்றணும்னு சொல்லுங்க. சொன்ன உடனே அந்த பஞ்சாயத்துல இருந்து அந்த கிளர்க் என்ன பண்ணணும்னா அந்த தீர்மான நோட்டுல இந்தந்த அலுவலர்கள் வராதனால பொதுமக்கள் வந்து இது கண்டனம் தெரிவிச்சு இந்த கண்டனம் தெரிவித்ததனால் இந்த கண்டன தீர்மானம் நிறைவேற்றப்படுதுன்னு சொல்லி எழுதி அதோடைய நகலை எல்லாத்தையும் கையெழுத்து வாங்கி அதோட நகலை சம்பந்தப்பட்ட அலுவலர்களுக்கு அனுப்புங்க, இல்ல மொத்தமா மாவட்ட ஆட்சியருக்கு அனுப்புங்க. இது மாதிரி கிராம சபை வந்து கண் துடைப்புக்காக நடத்தப்படுது, சம்பந்தப்பட்ட அரசு அலுவலர்கள் கலந்து கொள்வதில்லை, எங்களுக்கு கிடைக்க வேண்டிய எந்த விதமான ஒரு நலத்திட்டங்களும் கிடைக்க மாட்டேங்குது, நாங்க தெரிந்து கொள்ள முடியல அப்படின்னு சொல்லி. ஏன்னா இருக்கக்கூடிய எல்லா நாளும் வந்து நீங்க அவங்க அலுவலகத்துல போய் கால் கடக்க நிப்பீங்க, அப்படியே கால் கடுத்து வலிக்கிற அளவுக்கு நிற்போம். ஆனால் இந்த கிராம சபையில மட்டும்தான் அவங்க நம்மளை தேடி வருவாங்க, இங்க நம்ம வச்சு கேள்வி கேட்க முடியும். அதனால நல்லா சொல்றேன், யாருமே இந்த வாய்ப்பை அரிய வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க, மிஸ் பண்ணாதீங்க. அனைத்து அரசு அலுவலர் வர வச்சு நீங்க உங்க கிராமத்துல உட்கார வச்சு அவங்ககிட்ட கேள்வி என்னெல்லாம் மனசுல நினைக்கிறீங்களோ அத்தனை கேள்விகளை கேளுங்க. சம்பந்தப்பட்ட அலுவலர்களை நம்ம கிராம சபை கலந்து கொள்ள வர வைக்கணும். வர வச்சு அங்க வர்ற இடத்துல நம்ம அந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கிறணும். அங்க வச்சு கேள்வி கேட்கலாம். இது மாதிரி பாத்தீங்கன்னா உங்க அலுவலகத்துக்கு புகார் மனு கொண்டு வரோம், அந்த புகார் மனுவை நீங்க வாங்கிக்கிட்டு அதுக்கு ஒப்புதல் தர மாட்டேங்கிறீங்க. அப்ப நீங்க அரசாணை 99, 73 மற்றும் 114 பின்பற்றுவதில்லை அப்படின்னு சொல்லி அந்த கிராம சபையில கேள்வி கேளுங்க. அத்தனை மக்கள் மத்தியில கேள்வி கேட்கும் போது அதுக்கப்புறம் தான் அவங்க வந்து அவங்க அலுவலகத்துல போய் அதை நடைமுறைப்படுத்துவாங்க. இது மாதிரிலாம் மக்கள் கேட்கிறாங்க, விழிப்புணர்வு இருக்கு, இனிமேல் வரும் காலங்களை நம்ம இதெல்லாம் பின்பற்றணும் அப்படின்னு சொல்லி பின்பற்றுவாங்க. மீண்டும் ஒரு காணொலியில நம்ம சட்டம் சார்ந்த காணொலியில சந்திப்போம். நான் உங்கள் சதீஷ்குமார் குருசாமி. நன்றி.